வணக்கம் பாலமுருகன். இந்தியாவுடைய மிகப்பெரிய சர்வதேச பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய இரண்டு ஆகப்பெரிய தலைவர்கள் இது நாள் வரைக்கும் சந்திக்காம இந்தியாவுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சியுமே கெட்டு குட்டிச்சோரா போயிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில திடீர்னு அந்த இரு பெரும் ஆளுமைகள் சந்திச்சு நம்மளுடைய இந்திய பொருளாதாரத்துல இருந்து இந்தியாவுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சிக்குமே உறுதுணையா இருக்கக்கூடிய அந்த மாபெரும் சந்திப்பு இன்னைக்கு நடந்திருக்கு. அந்த சந்திப்பாளர்கள் யார் எவர் அப்படிங்கிறத நீங்களே பாருங்க.
ஒரு ஒரு ஜனநாயக
பார்த்தாச்சா எப்படிப்பட்ட ஆளுமைகள் இரண்டு பேர் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ரெண்டு குப்பை தொட்டி இருக்கு பாத்தீங்கல்ல, இந்த ரெண்டு குப்பை தொட்டிகளுக்கு பிளாஷ் நியூஸ் போடக்கூடிய சேனல்லாம் தமிழ்நாட்டுல இருக்குன்னு கேட்டீங்கன்னா எந்த அளவுக்கு ஊடகத்துடைய அறம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இவன் ஒரு மொல்ல மாதிரி, அவன் ஒரு முடிச்ச வைக்கி. இந்த ரெண்டு பேரும் கரெக்டா லைன்ல வந்து எங்க ஃபார்ம் ஆகுறாங்க பாருங்க. அவன் வீட்டுக்கு கூட போகல, நேரடியா வந்து இந்த முளை மாதிரியை சந்திக்கிறான்னா இவனுக்கு தான் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டோடைய ஒட்டுமொத்த வளர்ச்சிக்குமான இவங்க ஊடகத்துல இருக்கக்கூடிய அந்த நேர்மை தன்மை, அந்த எத்திக்ஸ மக்கள்கிட்ட பரப்பி அதன் மூலமாக இங்க ஜனநாயகம் மலர்வதற்கு மிகப்பெரிய ஆகச்சிறந்த வேலையை இவங்க செஞ்சிருக்காங்க. எவ்வளவு பெரிய கேலியும் கிண்டலுமான ஒரு செய்தி. ஒரு இனம் இன்னொரு இனத்துல போய் கரெக்டா சேரும் அப்படிங்கிறதுக்கான வெளிப்பாடு தான் இவன். ஒரு குட்டையில ஊர்ன மட்டையை தான் இவங்க ரெண்டு பேருமே. அதாவது ஒன்னா நம்பர் திருட்டு பயல்கள்னு சொல்றோம் பாத்தீங்கல்ல, அந்த திருட்டுத்தனமான வேலையை ஏற்கனவே இந்த சவுக்கு சங்கர்னு சொல்லிட்டு ஒருத்தன் தெரிஞ்சுட்டு இருக்கான் பாத்தீங்களா, புரோக்கர். அந்த புரோக்கர், அந்த பாலிடிக்ஸ் புரோக்கர், அரசியல் புரோக்கரை என்ன பண்ணி வச்சிருக்காங்க கேட்டீங்கன்னா, இல்லாதது பொல்லாதது எல்லாத்தையுமே இந்த ரெட்ஃபிளிக்ஸ்ல போய் உட்காந்துக்கிட்டு பல்ல போட்டு இழி இழின்னு இழுச்சுக்கிட்டு, ஆமாங்க தோழர், அப்படிங்க தோழர், இப்படிங்க தோழர், காமரேடு அந்த தோழர் என்ற வார்த்தைக்கே கேவலத்தை உருவாக்கக்கூடிய கேடுகட்ட இந்த பொறுக்கிகள் அங்க உக்காந்துக்கிட்டு பல்ல போட்டு இழுச்சுக்கிட்டு இல்லாத பொல்லாத அவதூறுகளை ஃபுல்லா பொது மக்கள் மீதும் கவர்னன்ஸ் மீதும் அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் மீதும் பயங்கரமா அவதூறுகளை அள்ளி இஷ்டத்துக்கு வீசினதும் இல்லாம ஆட்டை கடித்து மாட்டை கடித்து கடைசியில கோட்டையே கடிக்கக்கூடிய அளவிற்கு வாய் திமிர்ல உள்ளது பலதெல்லாம் பேசுனதன் விளைவாக இன்னைக்கு ரிவிட்டு மேல ரிவிட்டு அடிக்கப்பட்டு அங்க உள்ள உட்கார்ந்துருக்கான். வெளியில வந்தா அவனை விளக்கா மாத்திலேயே அடிச்சு வேற பேர் வைக்கக்கூடிய அளவிற்கு கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல உள்ள இருக்கிறதான் இப்போ அவனுக்கு பாதுகாப்புங்கிற ரேஞ்சில் ஒருத்தன் உள்ள சுத்திட்டு இருக்கான். இப்போ வெளியில வந்திருக்கக்கூடிய இந்த ரெட்பிளிக்ஸ் என்ன பண்ணிருக்கான்னு கேட்டீங்கன்னா, நேரா என் வீட்டுக்கு போகல. அப்போ தனக்கு வெளியே என்னென்ன அளவுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார் என்ற நன்றி உணர்ச்சியின் அடிப்படையில கரெக்டா இந்த கேடுகட்ட பொறுக்கியை தேர்ந்தெடுத்து வந்து பார்த்திருக்கான்னு கேட்டீங்கன்னா, இவங்க எல்லாம் என்ன வேலை தமிழ்நாட்டில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமான விஷயம். காரணம், இந்த புரோக்கர்கள் எல்லாருமே யாருக்கு வேலை பார்ப்பவன் என்ன கேட்டீங்கன்னா, இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்கு சொம்படிக்கக்கூடிய வேலையைத்தான் தெளிவாக இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக தமிழ்நாட்டுல தமிழ்நாடு கவர்மெண்ட் இருக்கு பார்த்தீங்களா, இந்த கவர்மெண்ட் திராவிடன் ஐடியாலஜி இருக்கக்கூடிய கவர்மெண்ட், மு க ஸ்டாலின் இருக்கக்கூடிய கவர்மெண்ட், அண்ணா கிட்ட கேட்டாங்க, நீங்க எப்படி கட்சி ஆரம்பிச்ச 10 வருஷத்துல எப்படி நீங்க இவ்வளவு பெரிய ஒரு கவர்மெண்ட்டே பிடிச்சீங்கன்னு. இது வெறும் அண்ணாதுரையின் சாதனை அல்ல, இது நீதி கட்சியுடைய தொடர்ச்சின்னு சொன்னார். அந்த மாதிரி இப்ப இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் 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 கதறி கண்ணீர் தண்ணி குடிச்சிட்டு இருக்காங்க இப்ப இந்த ஜாம்பிஸ் கூட்டம் எல்லாம். இது வந்து நேரடியான மு க ஸ்டாலினுடைய கவர்மெண்ட் கிடையாது, நீதி கட்சியின் தொடர்ச்சி அப்படிங்கிறதுக்கான அந்த ஒரு மிகப்பெரிய திராவிடன் ஐடியாலஜிய ஒழிச்சு கட்டணும்னு சொல்லி அங்க இங்க இருக்கக்கூடிய அள்ளு செல்ற நாய், இங்க இந்த மாதிரி சொறி நாய்கள் எல்லாத்தையும் அள்ளிட்டு போட்டு வந்து உட்காந்துக்கிட்டு அவங்களுக்கு தேவையான இறைய போட்டு அவங்கள ஃபுல்லா கதற விடுறது. அதாவது திராவிடத்துக்கு எதிராக கதற விடக்கூடிய பல வெரைட்டிஸ் ஆஃப் டாக்ஸ்ல இந்த ரெண்டு டாக்ஸ் வந்து சின்ன வெரைட்டிஸ் தானே தவிர இரண்டும் ஆள் மனதுல ஒன்றுங்கிறதோடைய வெளிப்பாடு தான். இவனுக்கு ரெண்டு பேரும் ஒன்னை ஒருத்தர் பார்த்து கட்டி பிடிச்சு கொஞ்சி அந்த அளவுக்கு குசலம் விசாரிச்சுக்கக்கூடிய விஷயம். 10 நாள் உள்ள போனோடனே வெளியில வந்து பிச்சைக்கார மாதிரி வந்து உட்காந்துருக்கிறான். அங்க போய் உட்காந்து என்ன கைது போட்டிருக்கிறான், எவ்வளவு தீர்வு, இனிமேல் வாயை திறந்து நான் வெளியே வந்து அரசியல் பேச மாட்டேன், பாலிடிக்ஸ் வந்து நான் பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி கெஞ்சி கூப்பாடு போய் நீதிமன்றத்துல காலை கழுவி நக்கி குடிச்சதுக்கு பிறகு போனா போய் தொலை, வெளியில போய் சவுண்டு கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு வெளியில வந்துட்டு இருக்கு. நேரா இவன் யாரை வந்து சந்தித்திருக்கிறான் பாருங்க. இவனுக்கு ஆள் மனதுல திருந்தவே மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு வெளியில வந்திருக்கக்கூடிய இந்த சவுக்கு சங்கத்தினவன் மறுபடியும் வெளியில வந்து உடனே படி கொக்கரிக்கிறான். என் மீது வழக்கு மேல் வழக்கு போட்டு என்னை வந்து ஒட்டு மொத்தமாக சிறையில் வைப்பதற்கான ஒரு வேலையை தமிழ்நாடு அரசு செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இவன் அப்படியே கூறான் கடந்துக்கிட்டு, ஏண்டா வீடியோ மேல வீடியோ போட்டு என்னென்ன பேச்சு பேசுன, உன் வாய் என்னென்ன பேசுச்சு, என்ன என்ன பேசியது என்பதை நம்மளால வார்த்தைகளால் அடுக்க முடியாத அளவிற்கு உட்கார்ந்துகிட்டு ரெண்டு பேரும் நக்கலும் நையாண்டி பேசும்போது உங்களுக்கு இனிப்பா இனிச்சுச்சா? இப்ப வந்துகிட்டு அப்படியே கூற கதற, நீ விதைத்த விதைக்கான அறுவடை தான் இப்போது நீ அரித்துக் கொண்டிருப்பது. ஆகையால வந்துகிட்டு இந்த ரெண்டு தில்லுவாரி இந்த மொளமாரி பசங்களும் வந்துகிட்டு அவன் பெரிய அளவிற்கு என்னமோ சோசியல் ஜஸ்டிஸுக்காக அவங்கெல்லாம் போராடின மாதிரியும், இவங்க இந்த நாட்டுல போராடியதன் விளைவாக இந்த தமிழ் கூறும் நல்லுலகம் மிகப்பெரிய அளவிற்கு வளர்ச்சியை நோக்கி பயணம் செய்து மிகப்பெரிய அளவிற்கான ஒரு மிகப்பெரிய மாடல் ரோலா இவங்க இருக்கிற மாதிரியும் இந்த கேடுகட்ட ஊடகங்கள் எல்லாமே வந்துகிட்டு பதிவு போடுறாங்கன்னா இவர்கள் எல்லாம் யாருக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த முக்கியமான விஷயத்துலதான் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. இவர்களை இனம் கண்டு கொள்வதின் மூலமாக நாம் யாரை நோக்கி அடைகின்றோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இவர்கள் பேசக்கூடிய அத்தனை பேச்சுக்கள், அத்தனை செயல்பாடு, அத்தனை நோக்கங்கள் அத்தனையும் எங்கே இருந்து வெளியே வருகின்றது என்று கேட்டால் பிஜேபி RSS ஐடியாலஜியில் இருந்து வெளிவருகிறது. அவர்கள் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு கலரை விதமாக பேசுவார்கள். ஏனென்றால் RSS கோட்பாடுகளுக்கு எந்த விதமான ஐடியாலஜி கிடையாது. ஒரே ஒரு ஐடியாலஜி, திராவிடத்தை ஒழிப்போம். திராவிடம் என்ற சொல் என்று யார் எந்த இடத்தில் பேசினாலும் அந்த பேச்சுக்கு எதிராக நீங்கள் மூர்க்கத்தனமாக போய் நில்லுங்கள். அங்கே அவர்களுக்கு ஆதாரப்பூர்வமாக எந்த ஒரு வார்த்தையுமே நீங்கள் நிறுவுவதற்கு முயற்சிக்காதீர்கள். அங்கே அந்த ஆதாரப்பூர்வமாக நிறுவுவதற்கான வேலையை அவர்கள் செய்வார்கள். நீங்கள் ஒரு எளிமையா லெப்ட் ஹேண்ட்ல அவர்கள் டீல் பண்ணுங்கள். எல்லா விதமான வார்த்தைகளுக்கும் நோ சொல்லுங்கள் அப்படிங்கிறதா இவங்களோட ஐடியாலஜி. அதன் அடிப்படையில இவனுக்கு என்ன வேணா பேசுவானுங்க, பேசிட்டு கருத்துக்களை வந்துட்டு நம்ம கிட்ட விளக்கம் கேட்பாங்க. அந்த அளவுக்கு கேவலமான ஒரு பொறுக்கி ஊடகம் தான் இந்த ரெட்பிளிக்ஸும். அதுல உட்கார்ந்து பல்லு போட்டு இழுச்சு ரெண்டு பேர் பேசிட்டு இருந்தாங்க. ஒருத்தன் இன்னும் உள்ள இருக்கிறான், இப்பதான் ஒருத்தன் வெளியில விட்டுருக்கான். இவன் நேரடியா கரெக்டா இவனுடைய மாஸ்டர் லுக்குங்கிறது இவனுடைய எஜமானனை வந்து பார்த்திருக்கான். ஏன்னா என்னுடைய புகழை போட்டு நல்லா பரப்பு பரப்பும் பரப்பு. ஏன்னு கேட்டீங்கன்னா என்னையை பற்றி ஆதரவாக பேசுவதற்கு நீ ஒருத்தன் தான் எனக்கு இருக்கிற. அதனால ஏன்னா நீ ஒரு மானங்கட்ட பய, நீ ஒரு சோத்தாகி தின்னாம சுண்ணாம்பா நக்கிட்டு தெரியக்கூடிய கேடுகட்ட பொறுக்கிங்கிறது எங்கள இருந்து எல்லாத்துக்குமே தெரியும். அதனால தான் நான் உன்கிட்ட வந்திருக்கேன். ஏன்னா என்னையெல்லாம் பத்தி ஊர்ல போய் நீ வந்துகிட்டு ஆதரவு தெரிவிச்சு பேசுறதுக்கு இந்த ஊர்ல யாருமே கிடையாது. அதனால வெக்கங்கட்ட இந்த ஜென்மத்துக்கிட்ட வந்துட்டு தான் நான் வந்து என்னுடைய பிரச்சனையை சொல்லணுங்கிற காரணத்துக்காக இவன் வந்து அவனை பார்த்திருக்கான். எப்படிப்பட்ட சூழல்ல இந்த நாட்டுல நாம் எல்லாம் அரசியல் நகர்வுகளை நகர்த்தி கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான கேவலமான ஒரு வெளிப்பாடு தான் இந்த காட்சியும் இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சிருக்கக்கூடிய சந்திப்பும்.
ஆரம்பிக்கலாங்களா?